திமுக அரசின் செயலற்ற திறனால் மா விவசாயிகள் உரிய விலை கிடைக்காமல் இன்னலுக்கு ஆளாகி இருக்கின்றனர் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்திருக்கிறார். மா விவசாயிகளின் பிரச்சனையை மத்திய அரசிடம் தள்ளிவிட்டு தப்பி விடலாம் என எண்ணுகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மத்திய அரசுடன் இணைந்து செயலாற்றிய ஆந்திர அரசு அம்மாநில மா விவசாயிகளின் பிரச்சனையை தீர்த்து வைத்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எந்த பிரச்சனை என்றாலும் மத்திய அரசை கை காட்டிவிட்டு தப்பிக்க முயல்வதே முதலமைச்சரின் வாடிக்கை என்றும் எல் முருகன் குற்றம் சாட்டியிருக்கிறார். மன்னராட்சி நடத்தும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மா விவசாயிகளை பற்றிய கவலை எப்படி இருக்க முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு பெறலாம். விக்னேஷ், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். தமிழகத்தில் கிருஷ்ணகிரி, வேலூர், தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் சாகுபடி செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மாம்பழங்களுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்து மா விவசாயிகள் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தொடர் போராட்டத்தினுடைய விளைவாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மத்திய பிரதமர் மற்றும் மத்திய வேளாண் துறை அமைச்சருக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் பல்வேறு கோரிக்கைகளையும் வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் தமிழக அரசின் பிரச்சனையை மத்திய அரசின் பக்கம் திசை திருப்புவதாக தமிழக அரசு மீதும் முதலமைச்சர் மீதும் பல்வேறு விமர்சனங்கள் எழ தொடங்கி இருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக தற்போது மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து தங்களுடைய தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். அதன் அடிப்படையில் திமுக அரசினுடைய செயலற்ற திறனால் தமிழகத்தில் இன்று மா விவசாயிகள் உரிய விலை கிடைக்காமல் இன்னல்களுக்கு ஆளாகி இருப்பதாகவும், நடவடிக்கை எடுக்க வேண்டிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரச்சனையை மத்திய அரசிடம் தள்ளிவிட்டு தப்பிவிடலாம் என எண்ணுவதாகவும் எல் முருகன் விமர்சனம் செய்திருக்கிறார். அண்டை மாநிலமான ஆந்திராவில் அம்மாநில அரசு முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்து மத்திய அரசினுடைய இணைந்து செயலாற்றி மா விவசாயிகளுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருப்பதாகவும், அதனை பல்வேறு நாளிதழ்களில் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களையும் சுட்டிக்காட்டி எல் முருகன் தன்னுடைய விமர்சனத்தை பதிவு செய்திருக்கிறார். ஆனால் தமிழகத்தினுடைய நிலைமை தலைகீழாக இருப்பதாகவும், மாம்பழ கூழ் தயாரிக்கக்கூடிய ஆலைகளில் உற்பத்தி நிறுத்தப்பட்டு மா விவசாயிகள் தவித்து வருவதாகவும் எல் முருகன் வேதனை தெரிவித்திருக்கிறார். நடவடிக்கை எடுக்க வேண்டிய முதலமைச்சர் ஊர்தோறும் தனது தந்தையான முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய உருவ சிலையை திறந்து வைத்துக் கொண்டிருப்பதாகவும், கட்சியினுடன் சேர்ந்து விளம்பர அரசியல் செய்து கொண்டிருப்பதாகவும் காட்டமான விமர்சனத்தை எல் முருகன் முன்வைத்திருக்கிறார். தமிழகத்தில் எந்த பிரச்சனை என்றாலும் மத்திய அரசு மீது கைகாட்டி தப்பிக்க முயல்வதையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாடிக்கையாக கொண்டிருப்பதாகவும், அவரை முதலமைச்சராக மக்கள் தேர்வு செய்தது எதற்காக என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். இறுதியாக குடும்ப வளம் கொளிக்க மன்னராட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சருக்கு மா விவசாயிகளுடைய மா விவசாயிகளை பற்றி எப்படி கவலை இருக்க முடியும் என்ற ஒரு கேள்விகளையும் எல் முருகன் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள் மூலமாக ஒரு காட்டமான கேள்வியையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நோக்கி எழுப்பியிருக்கிறார். பிரசாத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.